ஒரு பக்கம் நிலாவுக்கு நிறையவே சந்தேகம் வந்துருச்சு. ஆனாலும் வந்து அதை அசால்ட்டாக தூக்கி சாப்பிட்ற மாதிரி பொய்யை விட்டு அப்படியே கட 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 கடன்னு அடுத்தடுத்து ஏதாவது வார்த்தைக்கு மேலே வார்த்தை அப்படியே வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் பேசி சோழன் தப்பிச்சிட்டார். அதாவது என்னென்ன சொல்கிறார் அப்படின்னா, அவரோட ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும் பிரச்சனை ஆகிடும். நான் வந்து டிரைவிங்க்கு போன இடத்துல ஒரு பொண்ணை உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான் அப்படின்னு வெளில பேசினாங்கன்னா எனக்கு வேலை போயிடும். எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்காது, ஏன்னா அண்ணனுக்கு ஏதோ குறை இருக்குது, அதனால தான் தம்பி கல்யாணம் பண்ணிட்டான்னு நினைப்பாங்க, அதுலேயும் பிரச்சனை. எங்கள் ஊர் ஃபுல்லாக வந்து ஏதோ ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டான், ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டான்னு பேசுவாங்க, அங்கேயும் எங்கள் குடும்பத்துக்கே அவமானம். எல்லாம் நான் உங்களுக்காக தான் பண்ணேன், ஆனால் இப்படி பேசுகிறீங்களே, எனக்கு மட்டும் என்ன நிறைய கல்யாணத்துக்கு போய் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கல்யாணம் பண்ணி பழக்கமாக என்ன அப்படி இப்படிலாம் பேச நிலா உடனே நான் ரொம்ப சுயநலமாக இருந்தேன், ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், உங்கள் அண்ணனுங்க பாப்பா, உங்கள் அண்ணன் பாவம் தான், உங்கள் குடும்பமே பாவம், நான் அப்படிலாம் யோசிக்காம விட்டு என்னை பற்றி மட்டும் யோசிச்சிட்டேன், சே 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 அப்படின்னு சாரி கேட்க இப்போ கூட அவர் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு. கெத்தை மெயின்டைன் பண்ணுறது தான் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணி இப்போதைக்கு வந்து உங்கள் வீட்டில் போய் சொல்லிடலான்னா அதை நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வீட்டு பிரச்சனையை நீங்கள் பாருங்கள், என் வீட்டு பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு உடனே சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு வசனம்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த வசனத்தெல்லாம் சொல்லி அவங்க காரில் கிளம்பி இங்கே வந்து இங்கே ரிசப்ஷனை பார்த்து ஷாக் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து அந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து புது ப்ளவுஸை தச்சு குடு குடு குடுன்னு கார்த்திகா ஓடி வந்து கொடுக்க, ஏன் ஓடி வரேன்னா அவசரமாக வேணும் நீங்களா, அதனால தான் அவசரமாக ஓடி வந்தேன்னு கதை விட்றாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வருத்தமாக இல்லையா மாமா, உங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கலைன்னா? அப்படிலாம் இல்லையேங்கிறார் அவர். இல்லை, ஆனால் எனக்கு வருத்தமாக இருக்குது, ஒவ்வொரு தடவை நீங்கள் பொண்ணு பார்க்க போகும்போதும் நான் நினப்பேன் நான், ச்சே அவருக்கு வந்து நல்லது நடக்கணுன்ட்டு. ஆனால் அதே சமயத்தில் நடந்தால் இதுக்கப்புறம் திருப்பி நம்ம இப்படி வந்து பேச முடியாதுன்னு தோணும் எனக்கு. ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமாமா, உங்களுக்கு என்ன பிடிக்குமான்னு கேட்க பிடிக்குமே அப்படின்னு அவர் சொன்ன உடனே, அது நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு ரொம்பவே அதிகமாக பிடிக்கும், உங்களுக்கு அந்த மணமேடையில் நீங்கள் நிற்கணும், உங்கள் பக்கத்தில் நான் நிற்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் இப்போ அந்த உங்கள் தம்பியோட ஒய்ஃப் ஓடி வந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஓடி வரதுக்குலாம் எனக்கு தைரியம் இல்லை. எங்கள் அப்பா ஃபாரினில் எனக்காக தான் கஷ்டப்படுறாருங்கிறாங்க, அவரை பகைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் காயப்படுத்திட்டு ஓடி வர என்னால் முடியாது, அதனால் நான் இனிமேல் உங்களை தொல்லை பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். சரி, இதுக்கப்புறம் ஆனால் ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது அது நடக்கக்கூடாதுன்னு நான் மனசில் நெகட்டிவாக நினைக்க மாட்டேன், நான் நினச்சி தான் அப்படி நடந்துருச்சு போல், உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குமாமா, நீங்கள் ரொம்ப நல்லவர்னு சொல்லிட்டு போனோன்னே அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ற மாதிரி உட்காந்தாரு இன்னைக்கு சேரன். ஸோ சேரன் கார்த்திகா அந்த ஜோடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.